எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறேன். ஸோ இந்த வாரம் 5 ஸ்டாக் மட்டும் இல்லாமல் ஸ்விங் ட்ரேடிங்கில் என்ன மாதிரியான ஸ்டாக்கை நம்ம ட்ரேடிங்க்கு அவாய்ட் பண்ணோம், அதாவது redflags அப்படின்னு சொல்லுவாங்க, அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன வாரம் நம்ம என்ட்ரி எக்ஸிட் பற்றி டீட்டெயிலாக பார்த்தோம். ஸோ இன்னைக்கு இந்த ரெட் ஃபிளாக்ஸை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன ரீசன்னா, redflags இருக்கிற ஒரு சில ஸ்டாக்ஸை நம்ம வந்து என்டர் பண்ணோம்னா நம்ம தொடர்ந்து ப்ராஃபிட் பண்ணது ஒரே ஸ்டாக்ல லாஸாக மாறிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும்னா நம்ம ஒரு ஜஸ்ட் வந்து ஒரு 5 ரூல்ஸ் பார்த்தாலே போதும், அது மட்டுமே நம்மளுடைய ட்ரேடை சேவ் பண்ணும். நம்ம அவாய்ட் பண்ண வேண்டிய முக்கியமான ஃபர்ஸ்ட் ரெட் ஃபிளாக் ஸ்டாக் எதுன்னு பார்த்தீங்கன்னா லோ volume breakout. அதாவது வால்யூமே இல்லாமல் ப்ரைஸ் மட்டும் பிரேக் அவுட் ஆச்சுன்னா என்னமோ பிரச்சனை இருக்குங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். பொதுவாக இந்த மாதிரி நடக்கிறது வந்து ரொம்ப மைக்ரோ கேப் இல்லை ஸ்மால் கேப் ஸ்டாக்ல தான் நடக்கும். பெரிய ஸ்டாக்ல அந்த அளவுக்கு நடக்க வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் இதை நம்ம கவனிச்சு தொடர்ந்து வால்யூம் மேலே போயிட்டு இருக்கிற ஸ்டாக் தான் ஸ்விங் ட்ரேடிங்க்கு பெஸ்ட்டுங்கிறத புரிஞ்சுக்குங்க. அடுத்த முக்கியமான ரெட் ஃபிளாக் பார்த்தீங்கன்னா RSI. RSI எப்போதுமே நமக்கு வந்து 40லேருந்து 70க்குள்ளே இருந்தால் ரொம்ப நல்லது. 70 தாண்டிடுச்சுனாலே எப்போ வேணாலும் அதை ரிவர்ஸ் அடிக்கும். முக்கியமாக வால்யூமும் ப்ரைஸ் பிரேக் அவுட்டும் இல்லாமல் வெறும் RSI மட்டும் ஓவர் ஹிட்டுச்சுன்னா நிச்சயமாக நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மூணாவதா மூவிங் ஆவரேஜஸ். எப்பெல்லாம் ப்ரைஸ் ரொம்ப ஃபார் அவே, அதாவது மூவிங் ஆவரேஜ்லேருந்து ரொம்ப ஜாஸ்தி தள்ளி இருந்ததுன்னா அது வந்து ப்ரைஸ் ரொம்ப ஸ்ட்ரெச்டுன்னு அர்த்தம். அது நிச்சயமாக அவாய்ட் பண்ணும். நீங்கள் எப்படி கவனிக்கலாம்னா, ஒரு 20 டே மூவிங் ஆவரேஜ்லேருந்து 8லேருந்து 10% அதிகமாக இருந்ததுன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே கம்மியாக இருக்குன்னா நிச்சயமாக அந்த ஸ்டாக் எப்போ வேணாலும் கிராஷ் ஆகும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ பிரேக் அவுட் கேண்டிலும் ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா அடுத்தது ஃபாலோ ஆன் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அந்த அடுத்த கேண்டில் நிச்சயமாக ஃபாலோ ஆகி க்ரீனில் வரணும். அப்படி இல்லைன்னா அது திரும்ப ரிவர்ஸ் அடிக்க அதிக வாய்ப்பு இருக்குது. So distance from moving average அப்படின்னா டிஸ்டன்ஸ் ஃப்ரம் சேஃப்டி அப்படின்னு அர்த்தம். நாலாவதாக இருக்கிற முக்கியமான விஷயம், மேஜர் ஈவெண்ட் அப்போ அந்த ஸ்டாக்கை டச் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது குவார்டர்லி ரிசல்ட்டாக இருக்கலாம், இல்லை RBI policy, fed policy, இதெல்லாம் எப்படி வந்து இதை வந்து பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டாக் இருந்ததுன்னா அதை நிச்சயமாக அவாய்ட் பண்ணும். அப்புறம் எப்பெல்லாம் வந்து ஆடிட், மர்ஜர் அந்த மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் வந்தாலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரி நியூஸ் ஈவெண்ட் இருந்தாலே அன்பிரடிக்டபிள் வொலட்டிலிட்டி நிச்சயமாக இருக்கும். அப்போ நம்ம அவாய்ட் பண்ணாலே அதிக லாஸ் இல்லாமல் பார்த்துக்கலாம். சமயத்தில் டோட்டல் செக்டாரே வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். நல்ல எக்ஸாம்பிள் ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனி. என்னதான் எல்லா மார்க்கெட்டும் சூப்பராக இருந்தாலும் ஆயில் ப்ரைஸ் தொடர்ந்து மேலே ஏறிட்டு இருக்குன்னா நிச்சயமாக ஓஎம்சி கம்பெனி அதில் லாஸ் தான் பார்க்கும். அதனால அந்த செக்டாரே வீக்காக இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி மார்க்கெட் என்வாயன்மெண்ட் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. அது ஒரு பர்டிகுலர் செக்டார் மட்டும் கீழே விழுறது, அல்லது நிஃப்டி வந்து ரொம்ப டீப் கரெக்ஷனில் இருக்குது. டோட்டல் இண்டெக்ஸே 50 200 மூவிங் ஆவரேஜை விட கீழே இருக்குது. இந்தியா விக்ஸ் ரொம்ப டிராஸ்டிக்காக அதிகமாக மேலே போயிட்டுருக்கு. இதெல்லாம் எது நீங்கள் பார்த்தாலும் அப்போ நீங்கள் கேர்ஃபுல்லாக தான் செலக்ட் பண்ணணும். அதுக்கு தான் நம்ம ஃபார்முலா நிச்சயமாக கை கொடுக்கும். ஏன்னா இது எல்லாத்தையும் தாண்டி எல்லாத்தையும் கம்பைன் பண்ண ஃபார்முலா தான் நம்ம ஃபார்முலா. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம செலக்ட் பண்ணுறதால நிச்சயமாக ஓரளவுக்கு வந்து சேஃபான stock, even swing trading fail ஆச்சுன்னா அது லாங் டேர்ம் ஹோல்ட் பண்ணுற மாதிரி இருக்க மாதிரி நம்ம பார்த்துக்க முடியும். இந்த 5 ரெட் ஃபிளாக்ஸை கரெக்டாக கண்டுபிடிச்சி நீங்கள் ஸ்டாக்கை அவாய்ட் பண்ணிங்கனாலே போதும், 70% நீங்கள் நஷ்டத்தை தவிர்க்க முடியும். அடுத்த 2 வாரத்துக்கு ஸ்டாக் மார்க்கெட் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் மொமெண்டம் கண்டினியூ ஆகும்னு தோணுது. ஏன்னா பொதுவாக எஃப்ஐ, அதாவது ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதிக்கு அப்புறம் டிசம்பர் மாதங்களில் வேலையே செய்ய மாட்டாங்க, வெக்கேஷனில் போயிடுவாங்க. ஸோ அப்படியே பண்ணாலும் பெருசாக செல் ஆஃப் பண்ண மாட்டாங்க, பெருசாக வாங்கவும் மாட்டாங்க. ஸோ ஒரு மாதிரி மந்தமான சைட்வேஸ் மார்க்கெட்டாக இருக்க நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ டொமஸ்டிக்லாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த மாத கடைசி வரைக்கும் மார்க்கெட் இருக்கும். லாஸ்ட் வீக் stocks பார்த்தீங்கன்னா ரொம்பவே வொலட்டைலாக இருந்தது. அதில் ஸ்ரீராம் பிஸ்டன் நம்ம எதிர்பார்த்ததை விட ரொம்ப பெரிய ஸ்பைக் ஃபர்தராக இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அவங்களோட அக்யூசிஷன் தான் ரொம்ப முக்கியமான காரணம். ஆல் டைம் ஹையையும் இது வந்து ரீசெட் பண்ணிடுச்சு. அப்புறம் எல்லா ஆட்டோமொபைல் கம்பெனியோட ஸ்டாக்ஸும் தொடர்ந்து மேலே போயிட்டே தான் இருக்குது. அதே விஷயந்தான் என்பிஎஃப்சி அப்புறம் பேங்கிங்லேயே நடந்துட்டுருக்கு. ஸோ அதுபடி நல்ல வொலட்டிலிட்டி இருந்தாலும் ஓரளவுக்கு வந்து ப்ராஃபிட் பண்ண முடியுது அப்படிங்கிற மாதிரி இருக்கிற stocks பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம் ஃபினான்ஸ், அப்புறம் அசோக் லேலண்ட். அசோக் லேலண்ட் எகெயின் 164, 165 அப்படிங்கிற புது ஆல் டைம் ஹையை டச் பண்ணி இருக்கு. ஸோ இது இன்னும் மேலே போகும் அப்படின்னு தான் தோணுது. ஸோ இப்போதைக்கு சூப்பராக இருக்கிற செக்டார் எதுன்னு பார்த்தீங்கன்னா பேங்கிங், ஆட்டோமொபைல், அப்புறம் என்பிஎஃப்சி. நம்ம அடுத்தது அடுத்த வாரத்துக்கான ஸ்டாக் பார்க்கலாம். நம்ம ஃபார்முலா நோ சேஞ்சஸ், வால்யூம் ஒரு வருஷத்துடைய வால்யூம் விட அதிகமாக இருக்கணும், RSI 40லேருந்து 70க்குள்ளே இருக்கணும். அப்புறம் முக்கியமாக கரண்ட் ப்ரைஸ் மூவிங் ஆவரேஜ் 50 200 விட ஜாஸ்தி இருக்கணும், மார்க்கெட் கேப் 5000க்கும் மேலே இருக்கணும். மற்றபடி PEG ratio, P ratio, average return, FI holding இதெல்லாம் நீங்கள் எப்படி வேணாலும் மாற்றி அமைச்சிக்கலாம்.
ஜஸ்ட் ஒரு 9 கம்பெனிகள் தான் ரிசல்ட்டில் நமக்கு கிடைச்சிருக்கு. இதில் 1, 2 தவிர மற்ற எல்லாமே கவனிக்க வேண்டிய ஒரு நிறுவனங்களாக தோணுது. நேஷ்னல் அலுமினியம் நம்ம நிச்சயமாக கவனிக்க போகிற முக்கியமான பங்கு அடுத்த வாரத்துக்கு. இன்ஃபேக்ட் இந்த ஸ்டாக்கை இந்த வருஷம் 160 ரேஞ்சில் நம்ம ரிவ்யூ பண்ண ஆரம்பித்தோம். 200க்கு கீழே கிடைக்கிற சூப்பர் ஸ்டாக்லேயும் இந்த ஸ்டாக் இருந்தது. ஸோ இப்போ அது புது ஆல் டைம் ஹை, புது 52 வீக் ஹையை வந்து டச் பண்ணியிருக்கு. ஸோ இங்கேருந்து இதே மொமெண்டமோட புது ஆல் டைம் ஹையை இன்னும் செட் பண்ணும், 300 டச் பண்ணும் அப்படிங்கிறது தான் என்னோட எதிர்பார்ப்பு. ஆஷாபுரா மைன் கேம்ப் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட 600 சொச்சத்துலேருந்து ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம swing trading ஸ்டாக்ல அதுவும் ஃபில்டர் ஆகி வந்துட்டு தான் இருக்குது. இன்ஃபேக்ட் நானே இதை வந்து அந்த அளவுக்கு வந்து பொருட்படுத்தாமல் இக்னோர் தான் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா அது டீட்டெயிலாக நான் வந்து அதிகமாக ரிசர்ச் பண்ணல. ஆனால் இப்போவும் அதோட வேல்யூவேஷன் சூப்பராக தான் இருக்குது. கரண்ட் ப்ரைஸ் நிச்சயமாக ஒரு 10 ரூபா மட்டும்தான் ஆல் டைம் ஹைலேருந்து கீழே இருக்குது. ஸோ அதனால் இந்த 10 ரூபாயும் இது தொட்டு புது ஆல் டைம் ஹை அப்புறம் 800 தாண்டி மேலே போகும் அப்படிங்கிறது என்னோட எதிர்பார்ப்பு. எல்லா பேங்கிங் ஸ்டாக்கும் தொடர்ந்து மேலே போயிட்டுருக்கு. City Union Bank, Karur Vysya Bank இதெல்லாம் வந்து நம்ம தொடர்ந்து கவனிச்சுட்டு இருக்கோம். சிட்டி யூனியன் பேங்க் கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 11 ரூபா தான் அதோட ஆல் டைம் ஹை, 52 வீக் ஹைலேருந்து கீழே இருக்குது. ஸோ இதோட வேல்யூவேஷனும் நல்லா இருக்குது, ஃபண்டமெண்டல்ஸ் நல்லா இருக்குது. ஸோ தொடர்ந்து எஃப்ஐஐயும் கடந்த 3 வருஷமாக வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அடுத்த 2-3 வாரத்துக்குள்ள இதோட புது ஆல் டைம் ஹை இது டச் பண்ணி 300 கிராஸ் பண்ணும் அப்படிங்கிறது என்னோட எதிர்பார்ப்பு. ஜிஇ ஷிப்பிங் கம்பெனி நாலாவது ஸ்டாக் நம்ம அவசியம் கவனிக்கணும். எதனாலன்னா வெறும் 6% தான் 52 வீக் ஹை கிட்ட இருக்குது. ஸோ நிச்சயமாக அதை கூடிய சீக்கிரம் டச் பண்ணிடும் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா வேல்யூவேஷன் படி இப்போவும் ரொம்ப சீப்பாக கிடைக்கிற ஒரு ஷிப்பிங் கம்பெனி எதுன்னு கேட்டிங்கன்னா இதுதான். எல்லா ஸ்டாக்குமே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தாலும் பிஎன்பி ஹவுசிங் ஃபினான்ஸ் ஒரு 3.62% தான் 52 வீக் ஹைலேருந்து கீழே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதோட ஸ்டாக் பிஇ இண்டஸ்ட்ரி பிஇயை விட கம்மியாக இருக்குது. பெக் ரேஷியோ ரொம்ப லூக்ரேட்டிவாக தெரியுது. ஸோ எப்படி பார்த்தாலும் இது இன்னும் கொஞ்சம் மொமெண்டமில் மேலே போகும்னு தோணுது. அதனால் பிஎன்பி ஹவுசிங் அவசியமாக அடுத்த வாரம் நம்ம கவனிக்கணும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஒரு சிலர் ஒரு சில கம்பெனிகளை ரிவ்யூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதில் முக்கியமாக எலக்ட்ரோ ஸ்டீல் கேஸ்டிங்ஸ் இப்போதைக்கு 71.5 அப்படிங்கிற ப்ரைஸில் கிடைக்குது. கிட்டத்தட்ட இது 52 வீக் லோவை டச் பண்ணிடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இப்போ கொஞ்சம் பவுன்ஸ் ஆகி மேலே போயிட்டுருக்கு. இதோட மார்க்கெட் கேப் ஸ்மால் கேப் தான், 5000க்கும் கீழே தான் இருக்குது. இது நிறைய கடன் இருக்குது. அதாவது 2223 கோடிக்கு, அதாவது கிட்டத்தட்ட மார்க்கெட் கேப்பில் பாதி கடன் இருக்கிறதால இதோட ஃபண்டமெண்டல்ஸ் கொஞ்சம் வீக் ஆச்சு. மற்றபடி மற்ற ஃபண்டமெண்டல்ஸ், அதாவது பி ரேஷியோ வேல்யூவேஷனுக்கு, அப்புறம் PEG ratio, EPS, ROE, ROCE இது எல்லாமே நல்லா இருக்கு. பிஸ்னஸும் நல்லா இருக்கு. ஸோ கடன் மட்டும் இவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இது நிச்சயமாக ஸ்ட்ராங்காக பவுன்ஸ் ஆகும். ஸோ இந்த ப்ரமோட்டர் ஹோல்டிங் 50க்கும் கீழே இருக்குது. எஃப்ஐ புதுசாக நிறைய இன்ட்ரெஸ்ட் காமிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 20% எஃப்ஐ வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இங்கேருந்து இது பவுன்ஸ் ஆகும்னு தோணுது. இன்னொரு சப்ஸ்கிரைபர் ரிவ்யூ பண்ண சொன்ன கம்பெனி பேர் நுப்பூர் ரீசைக்கிளர்ஸ். ரீசைக்ளிங் ஒரு தனி இண்டஸ்ட்ரியாக இந்தியாவில் பெருகி வருது. அதில் நுப்பூர் 2022 தான் ஸ்டார்ட் பண்ணப்பட்ட லிஸ்டான ஒரு கம்பெனி. இப்போதைக்கு 500 கோடிக்கும் கீழே இருக்கிற ஒரு வெரி ஸ்மால் கேப், அது மைக்ரோ கேப்னு சொல்ல முடியாது, மைக்ரோ கேப் 100க்கும் கீழே இருந்தால், ஸோ ஒரு 500க்கும் கீழே இருக்கிற ஸ்மால் கேப் கம்பெனி. இப்போதைக்கு 60, அதாவது 52ங்கிற அதோட 52 வீக் ஹையை விட ஒரு 8, 8, 7 ரூபாய் தான் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ மற்றபடி இதோட ஃபண்டமெண்டல்ஸ் எடுத்து பார்த்தோம்னா பி ரேஷியோ படி கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ். ஆனால் அதோட மற்ற ஃபண்டமெண்டல்ஸ் தான், அது ROE, ROCE, EPS எல்லாமே ஓரளவுக்கு நல்லா இருக்குது. இபிஎஸ் கம்மி தான் சொல்லணும். ஸோ இது வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக இது வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணணும். இவங்களோட குவார்ட்டர்லி ரிசல்ட்ஸ் இம்ப்ரூவ் ஆகணும். அப்போ தான் இது ஒரு பெரிய டேர்ன் அரவுண்டாக இருக்க முடியும். இந்த மாதிரி ரொம்ப சின்ன கம்பெனிகளில் நம்மள மாதிரி ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இன்வெஸ்ட் பண்ணணும். ஏன்னா இங்கேயும் நிறைய காம்படிஷன் அதிகமாயிட்டு வருது. அதாவது ரீசைக்ளிங் கம்பெனிஸ் நிறைய அதிகமாயிட்டு வருது. அதில் நுப்பூர் எப்படி அவங்களுடைய பிளேஸை தக்க வச்சுக்கிறாங்க, எந்த அளவுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இது இன்னும் அதிகமாக போக வாய்ப்பு இருக்குது. இந்த வாரம் நம்ம ரிவ்யூ பண்ண 5 ஸ்டாக்ல எது சூப்பராக மேலே போகும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி அது இல்லாமல் வேறு ஏதாவது ஸ்டாக் நான் மிஸ் பண்ணியிருக்கேன்னா அது மேலே போகுமா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்புறம் இதில் டிஸ்கஸ் பண்ண எந்த ஒரு ஸ்டாக்கும் பை செல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. தொடர்ந்து ஆதரவு தர்றதுக்கு நன்றி.